Hello guys, good morning. Again நான் தான் நான் உங்கள் Mohammed. Welcome to A M M trading F F A. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி வீடியோ ஃபுல்லாக பார்க்குற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. இதே ஆதரவு எப்பவும் கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி தேர்ஸ்டே, நிஃப்டியோட எக்ஸ்பைரி இல்லையா? ஸோ அதுக்கு மேலே வழக்கம் போல் குளோபலாக ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே நிஃப்டிக்கு வரலாம். ஸோ அந்த வகையில் ஃபஸ்ட்டு நாஸ்டாக் நாஸ்டாக் நம்ம என்ன ட்ரெண்ட் லைன் போட்டிருந்தோமோ அதை அப்படியே சப்போர்ட் எடுத்து பக்காவான டேலியாக போயிட்டுருக்கு. நம்ம இதை தான் வந்து ரெண்டு நாளாக பதிவு பண்ணிக்கிட்டு இருந்தோம். மேலே போகும்போதே சொல்லியிருந்தோம், அங்கே வந்து ரீடெஸ்ட் எடுக்கிறது கீழே வருவாங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணியிருந்தோம். அதே மாதிரி வந்தாங்க, ரீ ரீடெஸ்ட் எடுத்திருக்காங்க. நேற்று ஒரு டோஜிக்கு ஃபார்மேஷனில் ஒரு கேண்டில் கொடுத்தாங்க. இன்றைக்கி அந்த அப்பர் கேண்டில் வரைக்கும், அப்பர் ஷேடோ இருக்குல்ல, ஐ மீன் அந்த பிக்கு, அது வரைக்கும் வந்து மார்க்கெட் போயிட்டுருக்கு கரண்ட்டில். இது ஃபியூச்சர் தான். ஸோ இந்த மாதிரி போயிடுச்சே, இப்போ என்ன பண்ணலாம், பாசிட்டிவ் போயிட்டாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே தான் ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாங்க. ஸோ இவனுக்கு பாசிட்டிவ் அப்படின்னு கேட்டிங்கன்னா நூற்றி எண்பது டுவெண்ட்டி தௌசண்ட் ஒன் எயிட்டிக்கு மேலே க்ளோஸ் கொடுக்கணும். அதுவும் இல்லாமல் த்ரீ ஃபிஃப்டிக்கு மேலே ரீச் பண்ணி போகணும். சரியா? இப்போ அவன் எடுத்த பூஸ்ட் படி பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பான முதல்ல இது நல்ல ரீடெஸ்ட்டு. ஸோ அதோட ரேலி வந்து கொஞ்சம் கண்டினியூ ஆக வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை அந்த ஒன் எயிட்டி டூ ஹண்ட்ரட் இருக்குல்ல, அந்த ரேஞ்சில் வண்டியை திருப்பிட்டாங்க அப்படின்னா அது நமக்கு வந்து ஒரு பெரிய இழப்பாக தெரியும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கப்புறம் வந்து டபுள் டாப்பை கன்சிடர் பண்ணி அங்கேருந்து வண்டியை கீழ் நோக்கி கொண்டு வர ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா இது வரைக்கும் வந்த ரேலிக்கு வந்து ஒரு பெரிய ரீடெஸ்ட் இல்லை, ஒரு சின்ன ரீடெஸ்ட் தான் எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட பதினேழாயிரத்தி ஐநூறுலேருந்து கரெக்டு பதினேழு அறநூறு, ஆமாம் பதினேழு அறநூறுலேருந்து இருபதாயிரம் வரைக்கும் வந்திருக்காங்க. இருபதாயிரத்தி இரநூறு, கிட்டத்தட்ட மூவாயிரம் பாயிண்ட் கிட்ட ரேலி கொடுத்துட்டு வெறும் ஐநூறு பாயிண்ட் அறநூறு பாயிண்ட் வந்து ரீடெஸ்ட் கொடுக்குறாங்க. தெரியுதா? வெறும் அறநூறு பாயிண்ட் வந்து ரீடெஸ்ட் கொடுக்குறாங்க. இது எந்த வகையில் சாத்தியம், இது எப்படி எந்த அளவுக்கு ஹெல்த்தியாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து அடுத்த அடுத்த கட்ட நடவடிக்கை, அதை பற்றி அடுத்து பேசுவோம். ஸோ அதனால் வந்து இப்போ இவன் எவ்வளோ தான் பாசிட்டிவில் போயிட்டு இருந்தாலும் இப்போ நம்ம இவனுக்கு கொடுக்க போகிற டிக்கெட் என்னன்னு கேட்டிங்கன்னா நியூட்ரல் தான், பியூர் நியூட்ரல் தான் கொடுக்க போகிறேன். ஏன் அப்படின்னா இன்னும் அவனுக்கு வந்து ரேலி வந்து வெறும் ஒரு நூற்றி ஐம்பது டு நூற்றி எண்பது இந்த இவ்வளோ தான் பாயிண்ட்ஸ் இருக்குது பாக்கி. ஸோ அதுக்கப்புறம் கண்டிப்பான முறையில் ஒரு ரீடெஸ்ட் எடுக்க மறுபடியும் வருவாங்க. ஸோ இன்கேஸ் ஒரே பூஸ்ட்டாக குத்தி இந்த த்ரீ ஃபிஃப்டிக்கு மேலே போயிட்டாங்க அப்படின்னா நம்ம எஸ்கேப் ஆயிடலாம். நேராக வந்து அடுத்து வேறு லெவலில் போக ஆரம்பிச்சிடும் வண்டி. கொஞ்சம் சைடு வே மாதிரி போயிட்டு அதுக்கப்புறம்.